நல்ல ஒரு சாஃப்டான இட்லிக்கு நல்லாவே ஒரு டேஸ்டான மட்டன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்கம்மா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. பாருங்கம்மா, எண்ணெய் நல்லா சூடானதும் 1.5 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம், கிராம்பு ஒரு 5, குட்டி குட்டியாக ஒரு பட்டை ஒரு 4 இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு, 4 துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு இதெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு வறக்கும் போதே தெரியும் மிளகு வாசனை நல்லா கமகமன்னு வரும். அந்த டைமில் 2 பச்சை மிளகா, 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கூடவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். சின்ன ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து திருகல் போட்டு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கர் வச்சுக்கலாமா. குக்கர் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே ஒரு ஏலக்காய், 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடணும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது 2 பெரிய தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நான் வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்துருக்கேம்மா. மட்டன் எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மட்டன் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்கம்மா. மட்டன் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டு தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். நமக்கு இதை போல் வைக்கும் போது குழம்பு வந்து நல்லா திக்காக வரும். அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பு தீ குறைச்சி வச்சுட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் பார்த்து சேர்த்துங்கம்மா. மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கம்மா, மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. நான் வந்து ஒரு 1.5 கப்பு தண்ணி எடுத்து மிக்சி ஜாரை கழுவி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்குனா கொஞ்சம் கொத்தமல்லி, கூடவே ஒரு 1/4 கப்பு தண்ணி. அதாவது இந்த கப்பால் நான் 2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காதீங்கம்மா, ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கிறதுனால தண்ணி வந்து இழுக்காது. கரெக்டாக இந்த பதத்தில் தான் இருக்கணும். அவ்வளோதான். உப்பு காரம் பார்த்துட்டு நீங்கள் குக்கர் மூடிடலாம். விசில் போட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விடுங்கம்மா, நல்லா வெந்து வரும். பாருங்கம்மா, நான் வந்து 5 விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம்.
இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இட்லி தோசை ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்தலாம். அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான மட்டன் குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள்.